ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர பாலய மாம்.
மகாசங்கரா மேட்ரிமோனி
மிகவும் மேம்படுத்தப்பட்ட ஆன்லைன் திருமணப்பதிவு இணையதளம். இந்த இணையதளத்தில் பதிவு செய்வது மிகவும் எளிது. பதிவு செய்யுங்கள், பிறகென்ன, கெட்டி மேளம்தான். உங்களுடன் நாங்கள், உங்களுக்காகவே நாங்கள். விவரங்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள்.
ஸ்ரீ குருபியோ நமக. ஓம் Kanchi வாசாய வித்மகே சாந்த ரூபாய திமகி தென்னஸ் சந்திரசேகரேந்திர பிரச்சோதியாத். எல்லாருக்கும் நமஸ்காரம். mahaperiyava மகிமை அனுபவத்தில் லால்குடி பார்த்தசாரதி அவரோட அனுபவத்தை நம்ம பார்த்துட்டு இருக்கோம். காஞ்சிபுரம் போயிருக்கார் Periyava வை தரிசனம் பண்ண. ராத்திரி ட்ரெயின் ஒம்பது மணிக்கு எக்மோரில் தூத்துக்குடி போகிற ட்ரெயின். அப்போல்லாம் ட்ரெயின்லாம் அவ்வளோவா கிடையாது. இப்போல்லாம் நீங்கள் திருச்சிக்கு போகணுங்கிறதுக்காக எக்மோருக்கு ராத்திரி ராத்திரியில் சாயங்காலம் அஞ்சு மணிக்கு போனீங்கன்னா ஒரு இருபது நிமிஷம் அரை மணி நேரம் கேப்பில் ஒரு ஒரு ட்ரெயின் புறப்பட்டுட்டே இருக்கும். அப்போல்லாம் அவ்வளோவா கிடையாது. அதை விட்டாச்சுன்னா அவ்வளோதான், அடுத்த நாள் தான் போகணும். mahaperiyava சொல்லிட்டாராம். என்ன சொன்னார்? இன்றைக்கி ராத்திரி ட்ரெயின் வேணாம், அவனை இங்கே தங்கிட்டு தங்கிட்டு போய் சொல்லு, நாளைக்கு பகல் ட்ரெயினில் போகலாம். இதில் கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம் என்னென்னா, பார்த்தசாரதி வந்த வேலை முடிஞ்சு போச்சு. இனிமே மகாபெரியவாட்ட போய் தனிப்பட்ட முறையில் ஏதான ஒரு விஷயம் குறித்து பேசுவதற்கு உண்டான சந்தர்ப்பமே கிடையாது. வேலை முடிஞ்சு போச்சு. வேலை முடிஞ்சு கொடுத்துனா கிளம்பிடணும் இல்லையா? வேலை முடிஞ்சு கொடுத்துனா கிளம்பிடணும். கல்யாணத்துக்கு போகிறோம், ஒரு கல்யாணம் கூப்பிட்ருக்கா, கல்யாணத்துக்கு போகிறோம், சாப்பிட்றோம், சாப்பிட்டாலே முடிஞ்சு போச்சு. ஐம்பது அறுபது பர்சன்ட் வேலை முடிஞ்சு போச்சு. மேடைக்கு போகிறோம், நமக்கு யார் பையனுக்கு சொந்தமாக, பையனை பொண்ணாத்துக்கு சொந்தமாக பார்க்குறோம், அவளை விஷ் பண்ணுறோம், அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. வெளியில் வரோம், தாம்பூலம் வாங்குகிறோம், கிளம்பிடுறோம். அதுக்கு மேலே அங்கே உட்காந்துட்டு பல பேர்கிட்ட பேசின்னு இருக்கிறதுங்கிறது ஒரு வேலைக்கு போகிறவாளுக்கெல்லாம் சரிப்பட்டு வராது, கிளம்பிடுவா. வேலை முடிஞ்சு கொடுத்தா கிளம்பிடணும், அடுத்த இடத்துக்கு போயிடணும். இவருக்கு வேலை முடிஞ்சு போச்சு. பார்த்தசாரதிக்கு Periyava ட்ட எல்லாம் பேசியாச்சு. வேதம் சம்பந்தமான, இவருடைய பணிகள் சம்பந்தமான, இவர் என்னென்ன காரியங்கள் செய்கிறாரோ எல்லாத்தையும் Periyava ட்ட டிஸ்கஸ் பண்ணியாச்சு, முடிஞ்சு போச்சு. Periyava உத்தரவு போயிட்டு வாப்பா சொல்லணும், சொல்லலை, நாளைக்கு போகலாங்கிற. அதனால தான் அதிருப்தி.
பாருங்க, இதானே கொஞ்சம் வேலை இருக்கே, இல்லை அவன்கிட்ட நான் கொஞ்சம் பேசணும், நூறு விஷயம் இருக்கே, அதனால் இருக்க சொல்லு, நாளைக்கு போகலான்னா ரைட்டு ஒத்துக்கலாம். ஆனால் குரு என்ன சொல்கிறார், டிக்கெட்டு போனாலும் பரவாயில்ல, காசு போனாலும் பரவாயில்ல, அவன் நாளைக்கு பகல் ட்ரெயினில் போகலாம். சரி, இந்த ஒரு வழியில் அங்கேயே தங்குற, இன்னைக்கு கிடையாதுன்னு தீர்மானம் ஆயிடுத்து பார்த்தசாரதிக்கு. அன்னைக்கு Periyava சந்திரமௌலீஸ்வரர் பூஜை நடத்துகிறார். கொஞ்ச நேரத்தை குளிச்சுட்டு வந்துட்டார், Periyava ஸ்நானம் பண்ணிட்டு வந்துட்டார். அந்த பூஜையை உட்காந்து ஒரு இடத்துல உட்காந்து தரிசனம் பண்ணிட்டார். ஒரு ஓரமாக உட்காந்து தரிசனம் பண்ணிட்டார். ஒரு பாக்கியம் அப்படின்னு நினச்சிக்கிறார். Periyava பூஜை இன்றைக்கும் சாயங்காலமும் பார்க்கறதுக்கான பாக்கியம் கிடைச்சிருக்குன்னு நினச்சாலுமே அவரோட மனசுக்குள்ள அது அதிருப்தி இருந்துகிட்டே இருக்கான். ஐயோ காசு போயிடுத்தே, இன்னைக்கு ரிசர்வ் பண்ண காசு போயிடுத்தே இருக்கு அந்த மனசு இருக்கு. உழைச்சா தெரியும். ரொம்ப ஹார்ட் ஏர்ன்டு மணின்னு சொல்லுவோம் பத்தில, ரொம்ப கஷ்டப்பட்டு நாம் சம்பாதிச்ச பணம் ஏதான ஒரு இடத்துல விரயம். விரயம்னா யூ நமக்கு யூஸே கிடையாது, ஏதோ சம்பந்தம் இல்லாமல் போகிறது, அதுதான் விரயம்பா. ஜோசியம் கேட்குற வழக்கெல்லாம் உங்களுக்கு நல்லா தெரிஞ்சிடும். விரய செலவுகள் அதிகம் அப்படிம்பா. இந்த வாரத்தில் இந்த மாசத்துல விரய செலவுகள்னா தேவையே இல்லாத செலவுகள். அந்த செலவுனால நமக்கு எந்த பலனுமே இருக்காது, பலனுமே இருக்காது. அதுபோல் பணம் விரயமாறதேன்னு இருக்கு பார்த்தசாரதிக்கு இருக்கு மனசுக்குள்ள. இருந்தாலும் Periyava சொல்லிட்டாரே அப்படின்னு உட்காந்துட்டு இருக்க. சந்திரமௌலீஸ்வரர் பூஜையை பார்த்துட்டு இருக்க. சந்திரமௌலீஸ்வரர் பூஜை ஒரு ரெண்டு மணி நேரத்தில் முடியாது. ஆனால் விஸ்தாரம் Periyava பண்ணுற சந்திரமௌலீஸ்வரர் பூஜையை தரிசனம் பண்ணுறதுங்கிறது சாட்சாத் சிவபெருமானே தனக்குத்தானே பூஜை செய்து கொள்வது போல. Periyava ளை நடமாடும் சர்வேஸ்வரன் சொல்கிறோம். பிரதோஷமாமா ஏன் Periyava ளை பிரதோஷத்தன்னைக்கு தேடி தேடி போய் ஒவ்வொரு இடத்துலையும் தரிசனம் பண்ணினார்? இவர்தான் நடமாடும் சர்வேஸ்வரன், இவர்தான் சாட்சாத் கையிலை வாசன், இவர்தான் ஈஸ்வரன் அப்படின்னு போய் அங்கங்க போய் பார்த்தார். அதுபோல Periyava நடத்துகிற பூஜைங்கிறது சிவபெருமான் தனக்குத்தானே பூஜை செய்து கொள்வது போல. அந்த பூஜையை ஆத்மார்த்தமாக தரிசனம் பண்ணினார். யாரு? பார்த்தசாரதி. பூஜை முடிஞ்சு Periyava பிரசாதம் கொடுக்குறப்ப பார்த்தசாரதியை கூப்பிடுற. ஒரு தொண்டரை விட்டு பார்த்தசாரதி உட்காந்துட்டு இருக்கான் பாரு, அவனை கூட்டின்னு வா அப்படிங்கிற. அந்த தொண்டர் போயிட்டு பார்த்தசாரதிட்ட Periyava உங்களை கூப்பிடுறார் அப்படிங்கிறார். அப்படியா அப்படியே தொண்டு எடுப்பில் கட்டுன்னு ஓடி வர்றார். Periyava ளுக்கு நமஸ்காரம் பண்ணுறார். Periyava வுக்கு தீர்த்த பிரசாதம் கொடுக்குறார்.
கைப்பட கொடுக்குறார், தீர்த்த பிரசாதம் கொடுக்குறார். இந்த தீர்த்த பிரசாதம்ங்கிறது அத்தனை விசேஷம். நான் இப்போ சமீபத்தில் கூட சொன்னேன், சாதுர்மாசிய விரதம் பற்றி பேசுகிற போது Periyava கொடுக்குற அந்த தீர்த்தம் Kanchi மடத்து ஆச்சாரியர்கள். இன்றைக்கும் நீங்கள் காஞ்சிபுரம் போனேள், பாலபெரியவா நடத்துகிற பூஜையை பார்க்கிறேள், ஸ்ரீ சங்கர விஜயேந்திர சரஸ்வதி சுவாமிகள் நடத்துகிற அந்த சந்திரமௌலீஸ்வரர் பூஜையை பார்க்கிறேள்னா இருந்து அந்த தீர்த்த பிரசாதம் வாங்கிக்கணும். அந்த பூஜைங்கிறது அத்தனை விசேஷமான பூஜை, சந்திரமௌலீஸ்வரர் பூஜைங்கிறது. நான் அதை பற்றி சமீபத்தில் சொல்லியிருந்தேன். அதுபோல் அந்த பூஜையை தரிசனம் பண்ணிட்டு அந்த பிரசாதம் வாங்கிக்க mahaperiyava தன்னை பக்கத்தில் கூப்பிடுறாரேன்னு சந்தோஷத்தோட அந்த பிரசாதத்தை வாங்கிட்டு Periyava ளை பார்த்து நிற்கிறா. Periyava திரும்ப சொல்கிறா, காசு போனால் போகிறது பரவாயில்ல, இன்னைக்கு போகலைன்னா என்ன, நீ நாளைக்கு போய்க்கோ, இன்னைக்கு வேண்டாம், நாளைக்கு கார்த்தால பகல் ட்ரெயினில் போய்க்கோ, அதான் நான் சொல்லி அனுப்பிச்சேன் அப்படின்னு திரும்ப Periyava ஒரு ஒரு பாசிங்கில் அப்படியே அவர்கிட்ட சொல்கிறேன். சொன்னோடனே சரி Periyava அவரே சொல்லிட்டார், நான் கேட்டு நினச்சேன், நீங்கள் சொன்னதாக சொன்னார், பரவாயில்ல Periyava, நான் இங்கே இன்றைக்கி தங்கிட்டேன், இங்கே இன்றைக்கி தங்கிட்டேன், இன்றைக்கி தங்கி ராத்திரி இங்கே படுத்துட்டு கார்த்தால நான் பகல் ட்ரெயினில் புறப்பட்டு போகிறேன் Periyava அப்படின்னு Periyava ள்கிட்டையும் சொல்லிட்டேன். Periyava அன்றைக்கி பிரசாதம்லாம் கொடுத்து முடிச்சு ராத்திரி அடுத்து ஆகாரத்தெல்லாம் பண்ணுறார். போய் யாரே பார்சாரி ஆகாரத்தெல்லாம் பண்ணுறார். Periyava முடிச்சுட்டு தன்னோட சயனாரைக்கு Periyava போயிட்டார். பாரசாரதி எங்கள் மடத்துலேயே ஒரு இடத்துல படுக்கிறார். பொழுது விடிஞ்சால் தானே கிளம்ப முடியும். இப்போ இந்த காலம்னா நம்மெல்லாம் புறப்பட்டு வருவோம், உடனே எத்தனை மணிக்கு வரலாம்னு புறப்பட்டு வரலாம் காரில். அப்போல்லாம் ராத்திரி நேரத்தில் பயணம்ங்கிறது அத்தனை உசிதம் கிடையாது அந்த காலத்துலலாம். ராத்திரியெல்லாம் பயணம் பண்ண மாட்டேன். சரி படுத்துட்டு கார்த்தால ஸ்நானம் பண்ணிட்டு ஒரு ஆகாரத்தை பண்ணிட்டு இங்கேருந்து கிளம்பிடுவோம்னு அங்கேயே படுக்கிறார். இதன் தொடர்ச்சி என்ன நாளைய நிகழ்வில் காணலாம். நன்றி, வணக்கம்.